விஜய்க்கான ஆதரவு தளம் அப்படின்னு நீங்க வந்து யாரை நினைக்கிறீங்க?
ம், ம். அந்த youngsters hard core Vijay fans தான்.
சும்மா சொல்லுங்க. Right.
அதுவுமே ஓட்டு போடுவாங்களா என்னங்கிறத ஃபுல்லா புரிஞ்சுக்க முடியல.
Youngsters, hard core youngsters, hard core Vijay fans and female இப்படி எடுத்துக்கலாமா? மேஜ் மேக்சிமம் மேலும் இருப்பாங்க.
நான் ஓரளவு அப்படி எடுத்துக்கலாம்.
ஃபீமேல் அப்படின்னா ஏஜ் எயிட்டீன் டு தேர்ட்டி அப்படி எடுத்துக்கலாமா?
மேக்ஸிமம். ம், ம். ம், ம்.
எயிட்டீன் டு தேர்ட்டி.
ம், ம்.
இப்போ முப்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களோட பெர்சன்டேஜ் நம்ம வாக்காளர் பட்டியல்ல எவ்வளவு?
டூ தேர்ட்டி. ம்.
பதினெட்டுல இருந்து பத்தொன்பது பர்சன்ட் தாங்க இருக்கு.
ம், ம், ம். அது ஓகே.
பதினெட்டு பர்சன்ட் தான் முப்பது வயசுக்கு கீழே. முப்பது வயசுக்கு கீழே பதினெட்டு பர்சன்ட்னா பாதிக்கு பாதி ஆண் பெண்.
கீழ.
அப்படின்னா ஒன்பது பர்சன்ட் தான் பெண்களே இருக்காங்க.
ஆமா.
அதான் ஹார்ட் கோர் விஜய் ஃபேன் எல்லா கணக்குக்கும் சேர்த்து.
ம், ம். ஹார்டு ஃபேன்ஸ். ம், ம்.
அந்த ஒன்பது பர்சன்ட்லயும் பிற கட்சிகளுக்கு ஓட்டு போடுறவங்க மூணு பர்சன்ட் வரத்தானே செய்வாங்க.
இருப்பாங்க. கண்டிப்பா இருப்பாங்க.
அப்படின்னா அப்படின்னா ஹார்டு கோர் ஆறு சதவீதம் தான்.
ம்.
அப்புறம் மேல் மேல்ல கொஞ்சம் வருவாங்க, ஒரு மூணு ஒன்பது சதவீதம்.
ம், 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 ம்.
முப்பது வயசு கீழே ஒன்பது சதவீதம் விஜய்க்காக ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. எந்த விதமான தூண்டுதலும் இல்லாம, பணம் எதுவுமே இல்லாம ஒன்பது சதவீதம்.
ம்.
இந்த ஒன்பது சதவீதம் பேரு முப்பதுல இருந்து நாற்பது வயசுக்காரங்களை ஈர்க்கணும்.
ம், ம்.
அதாவது இருபத்தஞ்சு வயசு பையனா இருப்பான், அப்பா நீ விஜய்க்கு தான்ப்பா ஓட்டு போடணும், அம்மா நீ விஜய்க்கு தான்ப்பா ஓட்டு போடணும்னு கம்பல் பண்ணுவான்.
ஆமா.
அந்த குரூப் நாற்பது நாற்பத்தஞ்சு, அதுல இருந்து ஒரு அஞ்சு சதவீதம் எடுக்கலாங்க.
ஆமா.
அப்ப நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலுமே உங்களோட கோர் ஓட் பேங்க் பதினஞ்சு பெர்சன்ட் தாண்டாத விஜயோட கோர் ஓட் பேங்க வழி இல்லைங்க.
ம். தாண்டா. ஆமா.
அவ்வளவுதான் யதார்த்தங்கிறது அதுதான். விஜய் வந்து அப்படியே வந்து
இன்னொன்னு அவர் பிஜேபிய எதிர்க்கிறதுக்கே தைரியமே இல்லாம இருக்கிறாரு. அவர போய் இவங்க எப்படி இவ்ளோ பிலீவ் பண்றாங்கங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
அது அதை அதை விடுங்க. இப்படி பாருங்க, விஜய் வந்து அவரோட கொள்கை தலைவர்களா வச்சிருக்கிறவங்களோட ஏஜ் அண்ட் சீனியாரிட்டி என்ன? காமராஜர், எஸ்டர், அவர் எந்த கால பெருந்தலைவர், எங்க காலத்து தலைவர் என்ன எம்ஜிஆர், அண்ணா, எல்லாமே எங்க காலத்து தலைவர்.
ம், ம், ம். ம். ம்.
அஞ்சலை அம்மாள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் முந்தியவங்க.
<laughs>
அப்ப அவரே வந்து சீனியர் லீடர் தானே சொல்றாரு.
ஆமா. ஆமா.
அப்ப ஜென்சி வந்து அவங்களுக்கு இப்ப அஞ்சலை அம்மாள் ஜென்சில சொல்லிடுவாங்களா யாரு என்ன ஏதுன்னு?
தெரியாது.
வீரமங்கை வேலு நாச்சியார் ஜென்சில சொல்லிடுவாங்களா? மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல சொல்லிடுவாங்க.
ம்.
தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல எப்படி சொல்லுவாங்க?
கேஸ்ட் ஐடென்டிஃபைல வேணா கொஞ்சம் தெரியும். ம், ம்.
அவ்வளவுதானங்க தெரியும். அது கூட வரலாறா தெரியாதுங்க, பேர் தான் தெரியும்.
தெரியும். தெரியாது. பேர் மட்டும் தெரியும். ம்.
அப்போ விஜய், தவெக, விஜய், அவ்வளவுதான். விஜய்ங்கிற ஒரு ஒருவர் சினிமாவா இருக்கலாம், எதுவானாலும் இருக்கலாங்க.
ம், ம், ம்.
இல்லைங்க எல்லாருக்கும் ஓட்டு போட்டோம், விஜய் வந்தா ஏதாவது செய்வாரு, அப்படி இருக்கலாம்.
ம். ம்.
ஆனா இது எல்லாமே எப்போதுமே டென் டு பிப்டீன் பர்சன்ட் தான் வருது. இன்னும் ஒரு விஷயம் இதுல பார்க்க வேண்டியது என்னன்னா, இதுக்குள்ளதான் சீமானும் இருக்காரு.
ஃபர்ஸ்ட் இருக்காரு. ஆமா. Okay. Vijay fifteen, ten double digit வர்றதே பெரிய அதிசயம் தானே சார். அப்படித்தானே புரிஞ்சுக்க முடியும்.
டபுள் டிஜிட் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, சாதாரண விஷயம் கிடையாது. அவர் டபுள் டிஜிட் வந்து பிப்டீன் பர்சன்ட் வந்துட்டாருன்னா பெரிய தலைவர்.
ஆமா. விஷயம் கிடையாது.
பெரிய தலைவர். ஆமா சார், ஆக்சுவலி இப்போ காங்கிரஸ் டிஎம்கே அலைன்ஸ்ங்கிறது ஸ்டேட் எலெக்ஷனை மட்டும் மைண்ட் பண்ணி நடக்கல, அது நாடாளுமன்ற தேர்தலையும் எய்ம் பண்ணி இருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு டிஎம்கேவோட கூட்டணி காங்கிரஸ்க்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி மாதிரி நேஷனல் ஃபிகர் வந்து டிஎம்கே அலைன்ஸை வந்து முறிக்கிறதுக்கு முடிவு எடுத்திருப்பாரா? அது அவ்வளவு ஈஸியான டிசிஷனா?
ஈஸியான டிசிஷன் கிடையாது. நீங்க சொல்றது கரெக்டு தான். முடிவு எடுத்திருப்பாருன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இது இப்படியே இந்த சர்ச்சை தொடர்ந்தா கூட்டணி சேர்றதுன்னு முடிவு எடுத்தாலும் அந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகாது. அதிமுக காங்கிரஸ் கூட்டணி தொண்ணூத்தாறு இதே தாங்க, ஒரே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எஸ் ஆர் பாலசுப்ரமணியன் தான் எதிர்கட்சி தலைவர். அவர் ரஜினி உதவியோடு காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும்லாம் அவர் திருச்சியில பேசியிருக்காரு. அப்ப அப்படியே தான் பேசுவாங்க கூட்டங்கள்ல. இப்ப நான் எல்லா கூட்டங்களையும் கலந்துக்கிடுவேன், அப்போ பேச போவேன். அதுல எல்லாம் இப்படிதான் ஓங்கி அடிச்சு பேசுவாங்க. கடைசியில என்னாச்சுன்னா, நரசிம்மராவுக்கு எதிராகவே சட்டமன்றத்தில் தீர்மானம் எல்லாம் கொண்டு வந்தாங்க ஜெயலலிதாமா. சென்னாரெட்டிக்கு எதிராக, கவர்னருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தாங்க. திடீர்னு தேர்தலுக்கு ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி அதிமுகவும் காங்கிரசும் கூட்டணி போட்டுருச்சு. ஆனா அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, காங்கிரஸ் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. காங்கிரஸே ரெண்டா உடைஞ்சுதுங்க. ஐயா குமரியானந்தம் தான் ஒரு பகுதிக்கு தலைவர். அவர் பெரிய பேச்சாளர். காலி மைதானத்துல தான் பேசினார், எம்டி சேட்ல தான் பேசினார் கடைசியில் அவரு. பெரிய அளவுக்கு அது வீக்காச்சு. என்னன்னா இத இதெல்லாம் வந்து ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஏற்படுற மன முறிவு தேர்தலில் பிரதிபலிக்கும். அப்ப ரெண்டு தரப்பும் உடனடியாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். வைக்கிற மாதிரி தெரியல என்றால் இது இனி தொடர்வதும் நல்லது இல்லை. அப்ப காங்கிரஸை தைரியமா திமுக கழட்டி விடணும். அதுக்கும் அவங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. அவங்க முதலமைச்சர் சொல்றது இல்ல, கீழே இருக்கிற மினிஸ்டரை வச்சு சொல்ல வைக்கிறாரு. மினிஸ்டர் சொன்னா நாங்க ஏங்க ஏத்துக்கிடணும், முதல்வர் சொல்லட்டும்ன்றாங்க இவங்க. இப்படி இது வந்து ஒரு பெரிய அளவுக்கான குழப்பமாவும் வரும். திமுக தொண்டர்கள் மத்தியிலையும் குழப்பம் வரும், திமுகவோட சிட்டிங் எம்எல்ஏ மத்தியிலையும் குழப்பம் வரும், காங்கிரஸோட சிட்டிங் எம்எல்ஏ மத்தியிலையும் குழப்பம் வரும், காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியிலையும் குழப்பம் வரும்.
கேடர்ஸ் ஒரு வேவ் லென்த்ல இருந்தாங்க, இது வந்து பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணி விட்டுட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அப்படிதான் புரிஞ்சுக்கணும். கேடர்ஸ் வந்துங்க, திமுக ஆளுங்கட்சி, அந்த கேடர் தான் ஆக்டிவா இருப்பான், டாமினேட் பண்ணுவான். எவ்வளவு மற்ற கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் டாமினேட் பண்ணுவான். ஒரு ஊரு காங்கிரஸ் தொண்டர்கள் இருப்பாங்க, திமுக இருக்கவங்க அங்க டாமினேட் பண்ணுவாங்க. ஆனா காங்கிரஸ் தொண்டர்கள் அவங்க மூலமா வேலை வாங்கிக்குவாங்க. சாதாரண விஏ ஓட்ட வேலை பார்க்கணும், இல்லை ஒரு தாசில்தார் ஆபீஸ்ல ஏதோ ஒரு ரெக்கமெண்டேஷன் அப்படின்னா அந்த காங்கிரஸ்கார திமுக நண்பரை கூட்டிட்டு போய் வேலையை முடிச்சிருவான். ரெண்டு பேருக்கு இடையே, ஏன்னா ஒரே ஜாதியா தான் இருப்பாங்க மோஸ்ட்லி, ரெண்டு பேருக்கு இடையில ஒரு இணக்கமான உறவு இருக்கும். திடீர்னு நீங்க இப்படியான முடிவு எடுத்தீங்கன்னா ரெண்டு பேருமே எதிரியா பார்ப்பாங்க. அதாவது பரம்பரை எதிரியான அதிமுகவுக்கு எதிராக பணியாற்றுவதை விட புதிய எதிரியான காங்கிரஸுக்கு எதிராக பணியாற்ற ஆரம்பிச்சிருவாங்க. இது அதிமுகவுக்கும் பொருந்தும்.
காங்கிரஸ் அந்த சிட்டிங் எம்எல்ஏஸ் எல்லாரும் பெரும்பாலும் அமைதியா தான் இருக்காங்க. ஆனா எம்பிஸ் தான் ரொம்ப குடைச்சல் கொடுக்க மாதிரி இருக்கு. சோ அவங்களுக்கு இப்ப பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுக்காக இந்த கான்ஃபிளிக்ட கிளப்பி விடுறாங்களா? இன்னைக்கு பொங்கல் வாழ்த்துல கூட மாணிக்கம் தாகூர் வந்து கூட்டணியை பத்தி தான் போட்டிருக்காரு.
பார்த்தேன், எனக்கும் வந்தது. அவரும் நல்ல நண்பர் தான். அதாவது எம்பிக்கு இருபத்தி ஒன்பது வரையும் கவலை இல்ல. அப்புறம் இருபத்தி ஆறுல சரியா வரல அப்படின்னா இருபத்தி ஒன்பதுல முடிவு மாத்திக்கிடுவாங்க.
ம்.
எம்எல்ஏக்கு கவலை இருக்கு. ஏன்னா திருப்பி அந்த சட்டமன்றத்துக்கு அவன் போகணும்.
ம். ம்.
அப்புறம் இயல்பாகவே ஒரு ஆளுங்கட்சின்னு இருக்கும்போது அவங்களோட சேர்ந்து பணியாற்றி தான் தொகுதிக்கு நீங்க ஏதாவது செய்ய முடியுங்க.
போகணும்.
ஒரு பிரச்சனைன்னு வந்தா யார்கிட்ட போய் ரெப்ரசன்ட் பண்ணுவீங்க நீங்க?
ம், ம். ம்.
மினிஸ்டர் தானே சொல்ல முடியும்.
ம், ம். ஆமா.
அப்படித்தானே சொல்லிட்டு இருப்பாங்க எல்லாரும். அந்த இடம் வந்து அஞ்சு வருஷமா இப்படி ஓடியாச்சு இவங்க.
ஆமா.
அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து கூட்டணி ஓடி இருக்கு.
ம், ம்.
இப்ப பழைய பிகர்ஸ எடுத்து வச்சு இப்ப பேசுறதுல அர்த்தம் இல்ல.
ஆமா.
ஏன்னா சூழல் மாறி இருக்கு.
அர்த்தம் இல்ல.
அர்த்தம் இல்ல. பழைய இப்போ நீங்க தொண்ணூத்தி ஒண்ணு ஃபிகரை நம்ம ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்ல முடியும். நான் தொண்ணூத்தி ஆறு உதாரணம் சொல்றேன்னா, அது வெறுமனே வந்து வரலாற்றை திருப்பி நினைவூட்டுறேன், அவ்வளவுதான். தொண்ணூத்தி ஆறுல இருந்த மாதிரியே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இருக்கும் அப்படின்னு நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
ம், ம்.
காலம் எவ்வளவு மாறி இருக்கு.
ம், ம், ம்.
எல்லாமே தொழில்நுட்பம் மாறி இருக்கு, எல்லாமே மாறி இருக்கு.
ம், ம்.
எஸ்ஐஆருக்கு பிறகான உண்மையான நிலவரமே நமக்கு இன்னும் தெரியாது.
ம்.
யார் ஓட்டு யார்கிட்ட இருக்குங்கிறதே தெரியல.
தெரியல.
அதான் உண்மை.
தெரியல.
அப்போ பழச மட்டுமே பேசி சொல்றதுல அர்த்தம் இல்லை. இப்ப இருக்கிற கள நிலவரத்துக்கு ஏற்றவாறு, கூட்டணியோட அமைப்புக்கு ஏற்றவாறு தான் நீங்க சீட்டு கேட்க முடியும்.
ம், ம்.
திமுக கூட்டணியில் இருக்கிற மற்ற எந்த கட்சியுமே ஆட்சியில நாங்க பங்கு கேட்கலன்ட்டாங்க.
ம்.
அப்ப காங்கிரசுக்கும் அதே நிலைப்பாடு தான் பொருந்தி ஆகணும், வேற வழி கிடையாது.
ம். ம், ம்.
ஆட்சியில பங்குன்னு காங்கிரசுக்கு கொடுத்தா எங்களுக்கும் கொடுங்க எங்களுக்கும் கொடுங்கன்னு வரிசையா எல்லாருமே வருவாங்கல்ல. அப்ப வந்து இருபத்தி நாலு மந்திரி இருந்தா பன்னெண்டு மந்திரி நீங்க கூட்டணி கட்சிகளுக்கு தான் கொடுக்க வேண்டியது வரும்.
வருவாங்க. <chuckles> ம், ம்.
அதுக்கு வழி இல்லை. இங்க தமிழ்நாடு ஸ்டே
அது டிஎம்கே கனவுல கூட பண்ணாது. ம்.
ஒரு நாளும் பண்ண மாட்டாங்க.
ம். பண்ண மாட்டாங்க.
இப்ப நிறைவேற்ற முடியாத கோரிக்கையை நீங்க வைப்பதன் மூலமாக என்ன உணர்த்த விரும்புறீங்க?
கோரிக்கை.
ஏதோ ஒரு புதிய பாதையை நோக்கி நீங்க போறீங்க.
இல்ல, அவங்க கூட்டணியை முறிச்சுட்டு விஜய் கூட போகணும் அப்படிங்கறதுல உறுதியா இருக்காங்களா?
நல்லா உறுதியா இருக்க வேண்டியதுதான்.
விஜய் அவ்வளவு வேல்யூ ஃபிகரா பாக்குறாங்களா?
பாக்குறாங்க. சரி, விஜயோட வேல்யூ என்னன்னு பார்ப்போம். விஜய்க்கான ஆதரவு தளம்.
ம், ம்.
இப்ப நீங்க ஊ- உங்க ஊர்ல இருக்கீங்க, சொந்த ஊர்ல இருக்கீங்க.
ம்.
பொதுவாக நீதிமன்றத்துக்கு இந்த விவகாரத்துல அணுகி ரிலீஃப் வாங்குறது ரொம்ப கஷ்டம். என்ன காரணம்னா, நம்மளோட தணிக்கை விதிமுறைகள்ல நிறைய ஸ்டெப் இருக்கு. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் நீதிமன்றத்துக்கு போக முடியும்.
ம்.
இது எக்ஸாஸ்டிங் ஆல் அவென்யூஸ்மாங்க. சட்டத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள எல்லா படிநிலைகளையும் தாண்டி தீர்வு கிடைக்கலைன்னா மட்டும்தான் நீ நீதிமன்றத்துக்கு வர முடியும் இல்லையா? அது இயல்பான ஒரு விஷயம் தானே.
ஆமா.
எடுத்தடுப்புல நீதிமன்றம் போனீங்கன்னா நீதிமன்றம் அது, அது நீதியின் போக்கில் தானே அது டிசைட் பண்ணும்.
என்டர்டெயின் பண்ணாரு.
ஆமா, வேற வழி இல்லையே. அப்போ இவங்க ஆரம்பத்துல சென்னை ஹைகோர்ட்டுக்கு போனதுங்கிறது அது பிழையான முடிவுன்னு தான் நான் அப்பவுமே நினைச்சேன். சிங்கிள் ஜட்ஜு கொடுத்துருவாருங்க.
ஓகே.
ஆனா சிங்கிள் ஜட்ஜு கொடுக்கறத அப்படியே தணிக்கை துறை வந்து ஏத்துக்காது போர்டு. என்ன காரணம்னா, அப்படி ஏத்துக்கிட்டா நாளைக்கு எல்லா படமும் அதையே மேற்கோள் தீர்ப்பா காட்டுவாங்க.
ம், ம்.
அப்ப அப்பீல் தான் போவாங்க.
அப்பீல் போனா அது இழுத்துட்டு தான் போகும்.
ஓகே.
ஆனா ஒரு இது இவங்களுக்கு ஒரு ஆறுதல் இருக்கு.
ஓகே.
ஜனநாயகன் படத்துக்கு ஒரு ஆறுதல் இருக்கு. என்னன்னா, அடுத்த வாய்தால சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வு இதை முழுமையா விசாரிச்சா அன்னைக்கே ஷால் எண்ட் ஓவர்னு கொடுத்துருக்காங்க. அன்னைக்கே வந்து தீர்ப்பு கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. அது முயற்சி அது ஒரு கட்டாயம் இல்லை.
ஓகே.
ஆனா சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு சஜஷன் கொடுத்துருக்கு. இப்போ அன்னைக்கே வந்து அவங்க முடிவு செய்தார்கள்னா இருபத்தாறாம் தேதி ரிலீஸ் பண்ணலாங்கிற ஒரு முடிவுக்கு போவாங்க.
ஓகே.
அதாவது குடியரசு தின விடுமுறையை பயன்படுத்தி வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படி நாலு நாள் விடுமுறை கலெக்ஷனுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது தயாரிப்பாளர் தரப்பாக இருக்கும். இது என்னோட சொந்த யூகம் தான்.
இருக்கலாம்.
ஆனா தணிக்கைத்துறை நிறைய அப்ஜெக்ஷன் கிரியேட் பண்ணாங்கன்னா அது நடக்காது.
ஓகே.
நிறைய அப்ஜெக்ஷன் சொல்றாங்க.
ஆ இல்ல சார், அதான் அப்போ ஒருவேளை ஹைகோர்ட் வந்து ரிவிஷன் கமிட்டிக்கு போகட்டும் அப்படிங்கிற ஆர்டர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குமா?
ஆமா, அதான் அடுத்த சிக்கல். அதாவது எக்ஸாமினிங் கமிட்டி இ இசின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து முதல் படிநிலை. நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேங்க.
ம்.
ஒரு படம் வந்து பாக்யராஜ் ஸ்டாரிங், ஊமை ஜனங்கள்னு பேரு.
ம், ம்.
அது ஒரு தேநீருங்கிற ஒரு சாகித்ய அகாடமி பெற்ற நாவல்.
ம். ம், ம்.
அது தழுவி படமாக்கப்பட்டது.
ம், ம்.
பாக்யராஜ் பாதி படத்துல நடிக்க மாட்டேன்ட்டாரு.
ஓகே.
அப்புறம் வந்து அதை சரத்பாபு வச்சு அதை முடிச்சு, அப்புறம் போகும்போது ஈசியில சில அப்ஜெக்ஷன் சொல்லி நீங்க ஆர்சிக்கு வேணா போங்கன்னாங்க, ரிவிஷன் ரிவைசிங் கமிட்டிக்கு.
ம், ம். ம், ம். ம், ம்.
நாங்க வேணான்னு முடிவு பண்ணோம்.
ஓகே.
அப்போ ஈசி வந்து உங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் தாங்க தர முடியும்.
ம், ம்.
நாங்க நாங்க தெரியாதனமா அதுக்கு சரின்னு சொல்லிட்டோம்.
ம், ம்.
மொத்தம் பத்து பேரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தாங்க எல்லாருமே.
ம், ம்.
அதுல என்ன சிக்கல் வந்துச்சுன்னா, ஏ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஓகே.
படம் சுமாரா தான் ஓடுச்சுன்னு வைங்களேன்.
ம், ம்.
ஆனா தூர்தர்ஷன்ல விற்க முடியும்.
ம், ம்.
அப்போ தூர்தர்ஷன் வாங்கிக்கணும் பணம் கொடுத்து. அவங்க வந்து நாங்க கொள்கை ரீதியா ஏ சர்டிஃபிகேட் படம் வாங்குறது இல்லைங்கன்னு ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க.
ஓகே. வாங்குறதில்ல.
அதாவது நமக்கு சரியான முழுமையான விதிகள் புரியாம ஏ சர்டிஃபிகேட் வாங்கி அது அது கடைசியில வந்து இங்க வந்து நம்ம லோக்கலா ஸ்கிரீன் பண்ண முடியல.
ஓ! ம், ம். இதாயிடுச்சு.
எப்பவும் நெட்ல கிடக்கு அந்த படம் ஊமை ஜனங்கள்னு. அதுக்கு பிறகு நாங்க என்ன பண்ணோம்னா, தாஷ்கண்டோட ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அதை எடுத்துட்டு போனோம்.
ஓகே.
பெரிய சக்சஸ் கிடைக்கல, வெறும் அலைச்சல் தான் மிச்சம்.
ம், ம்.
ஒட்டுமொத்தமா கணக்கு பார்த்தீங்கன்னா நஷ்டம் தான் வந்திருக்கும்.
ஓகே.
ரெண்டாவது படம் காதல பூ, அது எஸ் வி சேகரோட டிராமா.
ஓகே. ம், ம்.
அவரு நடிக்க மாட்டேன்ட்டாரு ஒரு ஸ்டேஜ்ல.
ம், ம்.
அதுக்கு பிறகு இந்த இவர் இருக்காரு மியூசிக் டைரக்டர் அனிருத், அவங்க ஃபாதரை வச்சு அந்த படத்தை முடிச்சோம்.
ம், ம். ம், ம். ம், ம்.
அவருக்கு டபுள் ஆக்ட் ராகவேந்தர்னு.
ஓகே. ஆ. ஆ, ஆ.
முடிச்சு லதா ரஜினிகாந்த் பாட்டு, ரஜினிகாந்த் எல்லாம் பிரிவு ஷோக்கு வந்தாரு.
ம், ம். ஓ!
என்னாச்சுன்னா ஈசிக்கு போச்சு. ஈசில ஒரு பிராமின் மெம்பர், லேடி மெம்பர், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் எஸ் வி சேகர் டிராமாலாம் பார்த்துருக்கேன், அதுல வந்து ஆடல் காட்சி கிடையாது, டான்ஸ் கிடையாது, நீங்க என்ன டான்ஸ் வச்சிருக்கீங்கன்ட்டாங்க.
ம்.
அப்போ நாடகத்துக்கும் சினிமாவுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல மேடம்னா அவங்க ஒத்துக்கவே இல்லை.
ம். இருக்கு.
அப்புறம் அதுல வந்து லார்ட் சிவா கேரக்டர் வருது, சித்திரகுப்தா கேரக்டர் வருது, அதெல்லாம் கட் பண்ணுங்கன்னாங்க.
ஆ. ஆ, ஆ.
அதெல்லாம் கட் பண்ணா படமே இல்லை. ஏன்னா படமே அப்படியான படம்.
ஆ, ஆ. இல்ல.
அப்புறம் என்ன பண்ணேன்னு தெரியல.
ஓகே.
சரி, நாங்களா முடிவெடுத்தோம், ரிவைசிங் கமிட்டிக்கு போ நாங்க அனுப்புங்கன்னு. ஆர்சிக்கு போச்சு. நிறைய கட்டெல்லாம் வந்துச்சு.
ம், ம்.
ஆனா படம் ரிலீஸ் பண்ணிட்டோம். பதினேழாம் தேதின்னு டிசைட் பண்ணி பதினாறாம் தேதி சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம். ஆர்சிக்கு அடுத்த ஸ்டேஜ்ங்கிறது நீங்க மும்பையில் இருக்கிற போர்டு தான்.
ஓகே.
அப்ப பம்பாய்மா மும்பை, இப்போ மும்பை, மும்பையில் இருக்கிற போர்டுக்கு போகணும்.
ம், ம்.
அதுக்கு மேல ஒரு அப்பீல் ஸ்டேஜ் இருக்கு, கவர்மெண்ட் அப்பீல்.
ம், ம்.
அப்புறம் தான் நீங்க கோர்ட்டுக்கே வர முடியும்.
ம், ம், ம்.
இது ஏன்னா இது வந்து தணிக்கை துறைங்கிறதுனால அவங்க பல விதிமுறைகள் வைத்திருக்கிறார்கள்.
ஓகே. ரைட்.
இவங்க வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னா அது அஞ்சாம் தேதி இவங்களுக்கு ஆர்சிக்கு போறோம்னு டிசிஷன் வந்துச்சு இல்லைங்களா?
ம், ம்.
ஜனவரி அஞ்சு வந்துச்சு ஜனநாயகனுக்கு ஆர்சிக்கு தாங்க அனுப்பணும் அப்படின்னு.
ம், ம். ம்.
ஓகேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஆர்சி வந்து கொஞ்சம் கட்ஸை கொடுத்து ரிலீஸ் ஆயிருக்கும், ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கும்.
ம், ம். ஓகே.
ஆனா அவங்க கொடுக்கல. அது அவங்க வந்து இன்ஸ்டன்ட் வந்து நாங்க சென்னை ஹைகோர்ட்டுக்கு போறதுன்னு முடிவு எடுத்தாங்க.
ம், ம்.
முடிவு எடுக்கும்போது இந்த டிலே தவிர்க்க இயலாத டிலே.
ம், ம், ம்.
ஆனா அவங்க தரப்புல நான் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க இதுல எங்களுக்கு லாபம் தான், what ever it is, என்ன பணம் முடக்கம் அவ்வளவுதானே.
ம், ம்.
ஆனா இதுல வந்து எங்களுக்கு எவ்வளவு பெரிய விளம்பரம் கிடைச்சிருக்கு.
ம், ம், ம்.
பிப்ரவரி மாசம் ரிலீஸ் ஆனா கூட அது வந்து பொலிட்டிக்கலா யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும்.
ம், ம், ம். கலெக்ஷன் தான்.
விஜய்ங்கிற ஆஹ் கடைசி படம் பிம்பம் இருக்கு, அது எப்படினாலும் அந்த கிரௌடு வரத்தான் செய்யும்.
ம், ம். ம், ம்.
அதனால எங்களுக்கு அதுல ஒன்றும் நஷ்டம் கிடையாது. ஒருவேளை டிலே ஆகுறது எங்களுக்கு வந்து பிளெஸிங் இன் டிஸ்கைஸ். இது வந்து தயாரிப்பு தரப்பு மற்றும் விஜய் தரப்போட எண்ணம். பலிக்குமா பலிக்கலையான்னு நமக்கு தெரியல.
என்ன ஓட்டம்.
ஆனா இதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து இதுதான்.
ஆனா இது வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து சில தப்பான முடிவுகள எடுத்து தப்பான மூவ் பண்ணியிருக்காங்க. ஆனா பிஜேபி சைடுல இதுக்கு பிரஷர் பண்ணவே இல்லன்னு எடுத்துக்க முடியுமா? இல்ல அவங்க பிரஷர் பண்றாங்கன்னு தான் புரிஞ்சுக்கணுமா?
பொதுவாக தயாரிப்பு தரப்புல தப்பான முடிவுகள் எடுத்தாலுங்க, ஹீரோ பெரிய ஹீரோங்கிறதுனால ஹீரோட்ட கேட்காம செய்ய மாட்டாங்க. அது அதாவது விஜயும் சேர்ந்து எடுத்த முடிவா தான் நம்ம எடுத்துக்கிடணும், அல்லது விஜயோட டீம் சேர்ந்து எடுத்த முடிவா தான் நம்ம எடுத்துக்கிடணும்.
ஓகே.
பிஜேபி எப்ப இதுக்குள்ள இன்வால்வ் ஆயிருக்கும் அப்படின்னா, அந்த ஃபர்ஸ்ட் இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க பாத்தீங்களா, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல இன்வால்வ் ஆயிருக்கும்.
ம், ம். ம்.
என்ன காரணம்னா, தணிக்கை துறை போர்டு வந்து அப்பீல் போறதுங்கிற டிசிஷன் எடுக்கும்போது சேர்மன்ட்ட போகும் மேட்ரு, போர்டு சேர்மன்ட்ட.
ம், ம், ம். ஓகே.
சேர்மன் நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான், எந்தெந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்தந்த கட்சி ஆளுங்க தான்.
அவங்களுக்கு ஏத்த மாரி.
தனி அவங்க வேற வழி கிடையாதுங்களே.
ம்.
அப்ப அவங்க ஏதோ ஒரு வார்த்தை ஒரு பேச்சுவார்த்தைக்காவது கவர்மெண்ட்ல கேட்காம செய்ய மாட்டாங்க, மத்திய அரசாங்கத்துல கேட்காம செய்ய மாட்டாங்க.
ம், ம், ம்.
அப்பீல் போக வேணான்னு கூட அவங்க முடிவு எடுக்கலாம்.
ம், ம்.
கவர்மெண்ட்ல கேட்டிருப்பாங்க.
ம், ம்.
குறிப்பாக செய்தி ஒளிபரப்புத்துறை அமைச்சர்கிட்ட கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க.
ம்.
கேட்ட பிறகு அப்பீல் போறதுன்னு முடிவு எடுக்கும் போது அவங்க இந்தியாவிலேயே டாப் வழக்கறிஞர், அரசு துறை வழக்கறிஞர், தலைமை வழக்கறிஞர், அவரை வச்சு ஆர்கியூ பண்றாங்க.
ம், ம். ம்.
அவர் வீடியோ கான்ஃபரன்ஸ் தான் ஆர்கியூ பண்ணாரு.
ம், ம், ம்.
இருந்தாலும் அவரை ஆர்கியூ பண்ண விடுறதுங்கிறதும் கவர்மெண்டோட டிசிஷன் தான்.
ம். பெரிய இது விஷயம் தான்.
அப்போ லீகல் விங் இதுல இன்வால்வ் ஆகணுங்க. அதே மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் வந்து இன்வால்வ் ஆகணும்.
ம், ம்.
அப்படின்னா கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கிறதா தான் அர்த்தம்.
ம், ம்.
கவர்மெண்ட்னா பிஜேபி கவர்மெண்ட்.
அர்த்தம்.
அதனால பிஜேபி இன்வால்வ் ஆயிருக்குன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ சர்டிபிகேட் சிபிஎஸ்சி சர்டிபிகேட் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா ப்ரொடக்ஷன் ஹவுஸோட முடிவு தான். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எந்த வகையிலும் இன்டர்ஃபியர் ஆக முடியாது, அப்படிதானே சார்?
சர்டிபிகேட் வந்து நீங்க படத்தை ரிலீஸ் பண்ண பிறகு சில பேர் அப்ஜெக்ஷன் கிளப்புவாங்க, கோர்ட்டுக்கெல்லாம் போவாங்க, நம்ம பார்த்துருக்கிறோம்.
ம்.
ஆனா நீதிமன்றம் தலையிடாது அதுல.
ஆமா.
சர்டிபிகேட் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கும் சென்சார் போர்டுக்கும் இனிமேல் சம்பந்தமே கிடையாது.
ஓகே.
எக்ஸப்ட் நீக்கப்பட்ட காட்சிகளை திருட்டுத்தனமா சேர்த்து வெளியிட்டாங்க அப்படியான கம்ப்ளைண்ட் வந்தாதான்.
ம், ம்.
இது எப்படி நாங்க ப்ராசஸ் எப்படின்னா, படம் முடிஞ்ச உடனே நம்ம சென்சாருக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி சென்சார் ஸ்கிரிப்ட்னு ஒண்ணு தயார் பண்ணுவோம்.
ஓகே. ம், ம்.
அந்த சென்சார் ஸ்கிரிப்ட்ல வந்து முழு வசனம், காட்சி அமைப்பு எல்லாமே இருக்கும்.
ஓகே.
அதையும் சேர்த்து படத்தோட ஒரு பிரதியும் சேர்த்து நம்ம கொடுக்கணும்.
ம், ம், ம்.
கொடுத்த பிறகு அங்க போர்டுல மெம்பர்ஸ் வந்து ஏராளமான பேர் இருப்பாங்க.
ம், ம், ம்.
யாரு எந்த படத்தை பார்க்க போறாங்கிறத சீக்கிரட்டா தான் வச்சிருப்பாங்க.
ம்.
அது அ- படம் ஸ்கிரீனிங்க்கு, அதாவது சென்சாருக்கு ஸ்கிரீன் பண்றதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்பு தான் மெம்பருக்கு தெரியும்.
ஓகே.
இன்னைக்கு ஸ்கிரீனிங் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லுவாங்களே தவிர எந்த படம்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப நிறைய மெம்பர்ஸுக்கு வந்துங்க ஸ்கிரீனிங் தியேட்டருக்குள்ள வந்த பிறகு
படம்னு சொல்ல மாட்டாங்க. லஞ்சம் வாங்குறது அந்த மாதிரி விஷயத்த தவிர்க்கிறதுக்கு அந்த
கண்டிப்பா அது ஒண்ணு, பேட் இன்ஃபுளுன்ஸ் வந்துருங்கிறதுனால ஒண்ணு.
ஓகே.
அப்போ மெம்பர் உட்கார்ந்து பார்த்த பார்த்து டிசிஷன் எடுத்துட்டு தான் மெம்பர் வந்து தியேட்டரை விட்டு வெளியில போக முடியும்.
ம், ம், ம்.
இப்ப ஃபைவ் மெம்பர் கமிட்டினா படம் முடிஞ்ச பிறகு ஃபைவ் மெம்பர் கமிட்டியும் ப்ரொடியூசர் தரப்பை கூப்பிட்டு பேசுவாங்க.
ஓகே.
இந்தந்த இடத்துல எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்கு, ஏன்னா அதெல்லாம் எழுதிட்டே வருவாங்க.
ம், ம், ம்.
அப்ஜெக்ஷன் இருக்கு, இந்தந்த கட்ஸ் நாங்க ப்ரொபோஸ் பண்றோம், கட்ஸை நீங்க ஏத்துக்கிறீங்களா, இல்ல you certificate கொடுப்போம், யூஏ சர்டிபிகேட் கொடுப்போம், ஏ சர்டிபிகேட் கொடுப்போம், அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா, இவ்வளவு கேட்பாங்க.
ஓகே. ம், ம்.
அங்க கன்சல்ட் பண்ணாமலாம் செய்யவே மாட்டாங்க.
ஓகே.
ப்ரொடியூசர் தரப்பு அது ஆர்கியூ பண்ணலாம், இல்லைங்க இது அப்படி இல்லை, இது இப்படி இல்லைன்னு.
ஓகே. ம்.
கடைசியில ஏதோ ஒரு டிசிஷனுக்கு வருவாங்க. அப்படி வந்து யூஏ டிசிஷனுக்கு வந்திருக்காங்க இந்த படத்துக்கு.
ம், ம்.
வந்த பிறகு யாரோ ஒரு மெம்பர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு, போர்டு வந்து சேர்மனுக்கு அவருக்கு சிறப்பு அதிகாரம் இருக்கு, அதை பயன்படுத்தி அவர் ஆர்சிக்கு அனுப்புனாரு, இதுதான் குற்றச்சாட்டு.
ம், ம், ம். பண்ணு. ம், ம்.
ஆனா ஆர்சிக்கு அனுப்புறதுக்கு போர்டு சேர்மனுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையானா அதிகாரம் இருக்கு.
ஓகே.
அதான் இதோட சிக்கல். அந்த அதிகாரத்தை அவர் வந்து உச்சபட்சமா பயன்படுத்தி இருக்காரு.
ஓ!
அதிகார வரம்பை மீறி செயல்பட்டு இருந்தாருன்னா கோர்ட்டு தலையிட்டுரும்.
ம், ம், ம்.
அதிகாரத்தை அவர் பயன்படுத்தி இருக்காரு, ஆனா அது ஒரு சிறப்பா பயன்படுத்தி இருக்காரு, இல்ல உச்சபட்சமா.
தலையிட்டுரும். ஓகே. பயன்படுத்தி.
எல்லா படத்துக்கும் அப்படி பயன்படுத்துறது இல்லைங்க, எங்க படத்துக்கு வந்து பயன்படுத்திட்டாங்க, இப்படிதான் நம்ம குற்றம் சாட்ட முடியும்.
ஓ. ம், ம். ஆ, ஆ. ஓகே.
சோ இவங்க
ஆனா அது அவர் அதிகாரத்திற்கு உட்பட்ட ஒரு நடவடிக்கை தான்.
அவருக்கு அதிகாரத்துக்கு உட்பட்ட நடவடிக்கை. ஏன்னா அதெல்லாம் வந்து சினிமாட்டோகிராஃப் ரூல்ஸ்ல தெளிவா இருக்கு.
ஓ. சார் இப்போ ஹைகோர்ட் வந்து இப்போ ரிவிஷன் கமிட்டிக்கு போறதுக்கு அலோவ் பண்ணாலும் அதுக்கு ஒரு சர்டன் டைம் டேட் ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? இல்ல அது வந்து ரிவிஷன் கமிட்டியோட டிசிஷன் தானா?
இல்ல ஈசி முடிஞ்சு அன்னைக்கே குடுத்திருக்க வேண்டிய சர்டிபிகேட் குடுக்கல. அப்புறம் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் அனுப்புறாரு. போர்டுக்கு போகுது, சேர்மனுக்கு போகுது.
ம்.
சேர்மன் வந்து த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் ஏதோ டைம் எடுத்து ஆர்சிக்கு அவர் சொல்லியிருக்காரு. ஆர்சிக்கு போதுங்க படம் அப்படிங்கிற டிசிஷன அஞ்சாம் தேதி வந்து சென்சார் ச சைட்ல இருந்து புரொடக்ஷன் சைடுக்கு சொல்லியிருக்காங்க.
ம், ம்.
நடுவுல ரெண்டு நாள் ஹாலிடே எல்லாம் வந்திருக்கும். அது வந்து ஓரளவுக்கு இது வந்து டைமிங்ல தான் நடந்திருக்கு.
ம், ம்.
அஞ்சாம் தேதி இவங்க ஓகேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா, ஆறாம் தேதி இது வந்து ஆர்சியில வந்து பார்த்திருப்பாங்க.
ஓகே.
மெம்பர்ஸ் பார்த்திருப்பாங்க. இல்ல ஏழாம் தேதி பார்த்திருப்பாங்க.
ம், ம், ம்.
அவங்க ஈசி குடுத்த கட்ஸ அப்ரூவ் பண்ணலாம். இல்ல வேணாம் இந்த கட்ஸ் வேணான்னு டிசைட் பண்ணலாம். எது எப்படி இருந்தாலும் ஏழாம் தேதி வந்து புரொடக்ஷன் சைடுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும்.
ம், ம்.
இப்ப பராசக்தி படம் அப்படித்தானே ஆச்சு. பத்தாம் தேதி படம் ரிலீஸ்.
ஓகே.
ஒன்பதாம் தேதி தானே சர்டிபிகேட் கிடைச்சது. ஆர்சிக்கு போய் தானே சர்டிபிகேட் கிடைச்சது.
ம்.
எனக்கு தெரிஞ்சுங்க இது விஜய் தரப்பு அவங்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்கு.
ம், ம்.
இதுல வந்து நமக்கு நல்ல விளம்பரம் இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ம், ம்.
பொலிட்டிக்கலா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ஆ. ம், ம்.
கடைசி நேரத்துல நெறைய காட்சி சேர்த்ததுனால டிலே.
ம், ம். பொலிட்டிக்கலாவும் மைலேஜ் இருக்கும். சினிமாவுக்கும் மைலேஜ் இருக்கும்.
ஏன்னா அவருக்கு இது கடைசி படம் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் என்னமோ அவர் திருப்பி படம் நடிப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
படம். ஆமா. <laughs>
விஜய்க்கு இது கடைசி படம் இல்ல.
ம், ம். ஓகே.
ஆனா அவருக்கு அத கிளைம் பண்றாரு. எனக்கு இது கடைசி படம்னு சொல்றாரு. அப்படியே அவர் சொன்னத அப்படியே எடுத்துக்கிடுவோம்.
ம், ம்.
ஆனா அவருக்கு லா- அவருக்கு வந்து அனுகூலம் இருக்குல்ல.
ம், ம்.
மாஸ் ஹீரோ அவரு. அனுகூலம் இருக்கு. புரொடக்ஷன் சைடுக்கும் அனுகூலம் இருக்கு.
ம், ம்.
Whatever it is வந்து அவங்க இன்வெஸ்ட்மென்ட்க்கு மேல வந்து செல்லிங் முடிச்சிருப்பாங்க இந்நேரம்.
okay.
வட்டி நஷ்டம்னு வேணா வச்சுக்கிடலாம்.
ம், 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 ம்.
அந்த வட்டி நஷ்டத்தையும் ஏதாவது ஒரு வழியில ஈடு கட்டிருவாங்க. ஒண்ணும் லாஸ் எல்லாம் கிடையாதுங்க இதுல.
அதான் அவங்க ரிலீஸ் ஆகும்போது அதுக்கான வசூல எடுத்துற முடியும். அப்படிதானே?
வசூல் அது ஏன்னா ஸ்கிரீன் தானே கணக்கு. இப்போ ஒரு காலத்துலங்க ஆ பிரிண்ட்டுக்கு பிரிண்ட் எல்லாமே இந்த பிரிண்ட்டுங்க.
கணக்கு. ஆமா.
Film print. அது வந்து சாதாரண படம்.
ஃபிலிம் பிரிண்ட். ம்.
நாங்க எடுக்கிற படம்லாம் பன்னிரண்டு பிரிண்ட் தான் போடுவோம். அப்ப ரஜினி அவங்க படங்கள்லாம் வந்து இருபது பிரிண்ட், இருபத்தி நாலு பிரிண்ட் போடுவாங்க.
ம், ம்.
ஒரு தியேட்டர் இப்ப சென்னையில அஞ்சு தியேட்டர்ல ஒரே நேரத்துல ரிலீஸ் பண்ணோம்.
ம், ம், ம்.
அதுக்காக அஞ்சு பிரிண்ட் போட மாட்டோம். மூணு பிரிண்ட் போட்டுட்டு மூணு பிரிண்ட் மட்டும் வந்து morning show, matinee show, evening show ஓடும்.
ம், ம், ம்.
இல்லைன்னா <clears throat> பன்னெண்டு மணி காட்சி அப்படி ஓடும்.
மாத்தி மாத்தி அனுப்பிச்சுப்பாங்கன்னு.
ஆ அத வந்து சைக்கிள்ல கட்டி அனுப்புவோம்.
ம்.
ஷிஃப்டிங்ன்னு பேரு.
ம், ம்.
அதுக்கெல்லாம் ஆளே இருப்பான். சைக்கிள்ல ஷிஃப்ட் பண்ணி குடுக்குறதுக்கு நம்ம வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் குடுத்துட்டா, ஒரு பட ஒரு தியேட்டர்ல இருந்து இன்னொரு தியேட்டருக்கு நம்ம படப்பெட்டிய கொண்டு போய் சேர்த்துருவான்.
ஓகே. ம், ம்.
கரெக்ட்டான டைம் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அது அப்படி இருந்த காலம்.
ஓகே.
இன்னைக்கு வந்து டிஜிட்டல் புரொஜெக்ஷன் எல்லாமே.
ம்.
எல்லாமே வந்து நெட்ல வந்து நீங்க ப பர்ட்டிகுலர் பாஸ்வேர்டையோ, கீயையோ போட்டீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும்.
ம், ம்.
அப்ப எத்தன ஸ்கிரீன் வேணாலும் நீங்க வந்து இப்ப போட முடியும்.
வந்துரும். ஓகே.
எத்தன ஸ்கிரீன் போடுறோங்கிறதுல தான் இப்ப இன்னைய தேதிக்கு வந்து அந்த பைனான்சியலே இருக்கு.
போடணும்.
பாக்ஸ் ஆபீஸ் இருக்கு இருக்கு.
வசூல் இருக்கு. இருக்கு.
ஒரு ஆயிரம் ஸ்கிரீன்ல உங்களால போட முடிஞ்சது அப்படின்னா, ஸ்கிரீனுக்கு நாலு ஷோ, நாலு ஷோல இவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கு. அதுல அறுபது பர்சன்ட் பேர் வந்தா கூட இவ்வளவு பணம் வசூல் இருக்கு.
ம், ம்.
இவ்வளவு பெரிய டேட்டா ஒர்க்கா மாறிடுச்சு இந்த உலகம், சினிமா உலகம்.
கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துடுச்சுன்னா பொலிட்டிக்கல் மூவிஸ் வர்றதுக்கு எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டா? இல்ல அதுல எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாதா சார்?
இல்ல, ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கலாம், ஈஸி நினைச்சா கொடுக்கலாம். ஆனா கோடு வர்றதுக்கு, நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு எப்படினாலும் பிப்ரவரி தேர்ட் வீக் ஆகும். அவ்வளோ டிலே இதுல வராது.
ஓகே.
அதனால நோட்டிபிகேஷனுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஓகே.
நோட்டிபிகேஷன் வந்த பிறகு பொலிட்டிக்கல் ஃபிலிம்னு இதை கிளாசிஃபை பண்ணணும்.
இல்ல. ஓகே.
சாதாரண ஜனரஞ்சக படம், அப்போ நோட்டிபிகேஷன் வந்து ரெண்டு மாசம் கழிச்சு தேர்தல் வருதுன்னா இடைவெளியில வேற படமே வராதா?
ஓகே. ம், ம்.
அது வந்துட்டு தானே இருக்கும்.
ம், ம், ம்.
இது பொலிட்டிக்கல் ஃபிலிம் நீங்க எப்படி சொல்லுவீங்க?
ஓகே.
ஜனரஞ்சகமான படம் தானே.
ஓ ஓகே.
அப்படி ஆர்குமெண்ட் ஆகும் அது. அப்படி பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா அப்போ கோர்ட்டுக்கு போகலாம்.
ஓ.
இதுல வந்துங்க அடிப்படையில விஜயா செஞ்ச பல தவறுகள் தாங்க இதுல.
ஓகே.
அவர் சிபிஐ என்கொயரியா இருந்தாலும் சரிதான், இதுவா இருந்தாலும் சரிதான், அவரு அவரோ அவரோட டீமோ குழப்பலான முடிவுகள் எடுத்தாங்க.
ம்.
அதுலதான் அவங்க வந்து அது சிக்கல் அனுபவிச்சு
ம், ம். முதிர்ச்சி இல்லாம தப்பான காயின்ஸ நகர்த்திட்டாங்கன்னு. ம்.
அந்த டீமோட அட்வைசிங் கொஞ்சம் வீக்கோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
சரியில்ல. ஓகே சார். தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்கள ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி. Sir, actually திமுக காங்கிரஸ் அலையன்ஸ் வந்து இன்டாக்ட்டா, திமுக அலையன்ஸ் ரொம்ப இன்டாக்ட்டா இருக்கு. காங்கிரஸ் வந்து கொள்கை ரீதியா இணைஞ்சிருக்காங்கன்ட்டு ஒரு கருத்து இருந்தது. ஆனா இப்ப சமீபத்துல ரெண்டு கட்சிகளுக்கும் ஒரு பெரிய முரண்பாடு ஓடிட்டு இருக்கு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
எப்போதுமே திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சியும் தேர்தலுக்கு முன்பு ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரணும்னு சொல்லவே சொல்லாது. என்ன காரணம்னா, அது வந்து பலவீனப்படுத்திடும் கேம்பெயினை இப்படிங்கிற அனுபவம்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மட்டும் அப்படியான ஒரு நிலைமை வந்தது. ஆளுக்கு வந்து நூத்தி பத்து நூத்தி பதினஞ்சுங்கிற சீட்ல போட்டி போட்டாங்க.
ம்.
மெஜாரிட்டிக்கும் குறைவான சீட்ல திமுகவும் காங்கிரஸும் போட்டி போடுச்சு. அது வெற்றி அடையலை. ஒரு மாதிரி சூடு விட்ட பூனை மாதிரி ஆயிட்டாங்க எல்லாருமே. அதுல இருந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்குள்ளேயே போக மாட்டாங்க.
ம், ம்.
காங்கிரஸ் திமுக கேட்கறது என்னன்னா, நீங்க தேர்தலுக்கு முன்பே இதை சொல்லுங்க, எங்களுக்கு அதிக சீட்டு வேணும். ராஜ்யசபா எம்பியே தமிழ்நாட்டில இருந்து காங்கிரஸுக்கு போகவே இல்லை ரொம்ப நாளா. அப்படின்னா எங்களுக்கு வந்து ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு சீட்டு வேணும், முப்பத்தி நாலு வேணும் எங்களுக்கு ராஜ்யசபாக்கு, இப்போ நாற்பதுக்கு மேல நீங்க கொடுக்கணும், அது போக மூணு மந்திரி கொடுக்கணும். இதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா, காங்கிரஸ்க்கு அப்படி சீட்டு ஏற்றி கொடுத்தா எக்ஸ்ட்ரீம் ஹை டிமாண்டுங்க.
எக்ஸ்ட்ரீம் ஹை டிமாண்டா இருக்கு.
காங்கிரஸுக்கு சீட்டு அதிகமாக்கி கொடுத்தா மற்றவங்களும் கேட்பாங்களே, அதானே அதுல சிக்கல். காங்கிரஸ் அப்படியே வந்து கட் பண்ணி விடுறதுக்கும் திமுகவுக்கு மனசு வரல. என்ன காரணம்னா, நமக்கே தெரியும், கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி பார்டர், தூத்துக்குடி பார்டர், காங்கிரஸுக்கு ஓட்டு வங்கி இருக்கு.
ம், ம்.
கன்னியாகுமரிலாம் காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி தான் அங்க. அப்போ அதுவே ஒரு பத்து பன்னெண்டு தொகுதி வரும்.
ம்.
மற்ற தொகுதிகளில் காங்கிரஸுக்கு ஓட்டு வங்கி three thousand to five thousand, சில தொகுதியில் செவன் எயிட்லாம் கூட வருது.
அதை அப்படியே நம்ம வேணான்னு முடிவு பண்ணா கன்னியாகுமரி மாவட்டம் போயிடும்.
ம், ம்.
ஆனா அது கலைஞர் காலத்திலே அது போ அது ஒர்க் அவுட் ஆகலைங்க திமுகவுக்கு.
ம், ம்.
கலைஞரே என்ன சொல்லுவாருன்னா, திமுகவின் எல்லை நெல்லை தான், நமது எல்லை நெல்லை வரை, குமரி என்றுமே நமக்கு தொல்லைம்பாரு.
ம். ம், ம். <chuckles> நெல்லை.
குமரி என்றுமே நமக்கு தொல்லை.
ம், ம்.
அது அதான் உண்மை. சோ அவங்க ஏற்கனவே அந்த குமரி மாவட்டத்தை பத்தி கவலைப்படுறதா தெரியல திமுக. திருநெல்வேலி பார்டர் ஏரியா அதை நம்ம சமாளிச்சுக்கிடலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
மற்ற ஏரியாக்கள்ல காங்கிரஸால ஏற்படக்கூடிய வீழ்ச்சி, அந்த வீழ்ச்சிக்கு ஈடுகட்டுற மாதிரி பிற கட்சிகளை உள்ள கொண்டு வருவோம். காங்கிரஸ் கொடுக்க வேண்டிய தொகுதி மிச்சம் ஆகுது இல்ல, அது எப்படி இந்த டிமாண்டை ஏத்துக்க முடியும்?
ம், ம். ம், ம்.
ஆட்சியில பங்குங்கிற டிமாண்டை எப்படி ஏத்துக்க முடியும்?
ம், ம்.
காங்கிரஸ்க்கு அதிகமான சீட்டு கொடுத்தா விசிகா கொடுக்கணும், கம்யூனிஸ்ட் கொடுக்கணும், எல்லாரும் கேட்பாங்க.
ம், ம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இது திமுகவோட உறுதியான நிலைப்பாடுங்க. ஏன்னா என் என்னோட நண்பர்கள் எல்லாருமே அமைச்சர்களா இருக்கிறவங்க தான், பெரிய ஆளுங்க தான்.
ம்.
அவங்க நம்மகிட்ட தனிப்பட்ட முறையில பேசும்போது இந்த கருத்து தான் சொல்றாங்க.
ம்.
காங்கிரஸ் நண்பர்கள் அவங்களும் எல்லாருமே பெரிய ஆளுங்க தான்.
ம், ம்.
அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, சரிங்க அப்படி எத்தனை நாள் தான் நாங்க இருந்துகிட்டே இருக்கிறது, எத்தனையோ வருஷ கணக்குல காங்கிரஸ் கட்சி பவருக்கும் வரல, பவருக்கு வர்ற வாய்ப்பும் இல்லை.
ம். ம், ம். ம், ம்.
அடுத்த பத்து வருஷம் வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, பத்து வருஷம் கழிச்சு விஜயா உதயநிதியாங்கிற காம்பினேஷன் வந்துச்சுன்னா அப்ப ராகுல் காந்தி ஒரு பெரிய தலைவரா இருப்பாரு, அப்போ வாய்ப்பு இருக்கும்.
ம், ம்.
இப்போ வந்து எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு வந்து இதுல குறைந்தபட்ச சீட்டுகள் நாங்க ஜெயிச்சிருவோம், அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இந்த மாதிரி குறைஞ்சபட்ச சீட்டுகள் எங்களுக்கு கிடைக்கும், அதை வைத்து கட்சியை நம்ம பில்டப் பண்ணுவோம்.
ம், ம். ம், ம். ம், ம்.
பத்து வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, இது எங்க நிலைப்பாடு.
ம், ம்.
இதை நாங்க வந்து ராகுல் காந்திட்டையும் சொல்லியிருக்கோம், மேடம் சோனியா காந்தி அவர்கள்ட்டையும் சொல்லியிருக்கோம். அவங்களும் இது ஓகேன்னு தான் சொல்றாங்க.
ம், ம்.
மேலிடம் சொல்லாம நாங்க எங் எங்க சொந்த கருத்தா எதையுமே சொல்லலைங்கன்றாங்க.
ம், ம்.
அது ரெண்டு தரப்புமே சொல்லுது.
ம், ம்.
அதாவது காங்கிரஸ்ல ரெண்டு மூணு கோஷ்டி இருக்கும், ரெண்டு மூணு கோஷ்டில இருக்கவங்களும் அதை சொல்றாங்க.
<chuckles>
ஒரு காலத்துல வாழப்பாடி ராமமூர்த்தி எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர்.
ஆ.
அவர் என்ன சொல்லுவாருன்னா, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ரெண்டு கூட்டணி தாங்க இருக்கணும், கேரளா மாதிரி.
ம், ம்.
கேரளால எல்டிஎஃப் யூடிஎஃப் தான், எல்டிஎஃப் யூடிஎஃப்குள்ள எந்த கட்சி வேணாலும் இருக்கும்.
ம், ம். ம், ம்.
இங்கேயும் எல்டிஎஃப் யூடிஎஃப் இருந்தா தான் மாத்தி மாத்தி ஆட்சி வரும், அதான் மக்களுக்கு நல்லது.
ம், ம், ம். வரும்.
இது அவர் சொல்றது.
ம், ம்.
ஆனால் அதுக்கு பிறகு கேரளாலயும் வந்து பிஜேபி வந்துருச்சு, த்ரீ கார்னர் ஃபைட் ஆயிடுச்சு.
ம், ம், ம்.
தமிழ்நாட்டுல ஃபோர் கார்னர் ஃபைட் ஆயிடுச்சு.
ஆமா.
இந்த சிச்சுவேஷன்ல அந்த பழைய அது ரெண்டு கூட்டணி தான் இருக்கணுங்கிற அந்த வாதம் சரியா வருமா?
ஃபைட் ஆயிடுச்சு.
இதெல்லாம் என்னோட சொந்த அனுபவத்துல வர்ற கேள்விகள். ஆனா இப்ப இருக்கிற டேஞ்சர் ஜோன் அநேகமா திமுக கூட்டணி விட்டு காங்கிரஸ் வெளியேறிடும்.
ம், ம், ம்.
இத இந்த இந்த ஒப்பீனியனை தடுத்து நிறுத்தலை அப்படின்னா, இப்பவுமே முற்றுப்புள்ளி வைக்கலைன்னா கேடர் வந்து டிமாரலைஸ் ஆயிடுவாங்க.
ம்.
காங்கிரஸ் கட்சியிலையும் சிட்டிங் எம்எல்ஏஸ் இருக்காங்க, அவங்க கான்ஸ்டியூன்ஸ்ல வேலை பார்க்காங்க, எல்லாரும் பணம் செலவு பண்ணுங்க.
ம், ம். டிஎம்கே.
வேலை பார்க்கறதுனா சும்மா இல்லை, எல்லாரும் பணம் செலவு பண்ணணும்.
ம், ம்.
ஒரு எஸ்ஏஆர் ஒர்க்குக்கு என்ன பட்ஜெட் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா.
எஸ்ஏஆர் ஒர்க்குக்கு ஒரு பூத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு வருது.
ம், ம்.
செலவு
திமுக வந்து அதை எஃபெக்டிவா செய்யுது. அதிமுக மத்தவங்க எல்லாம் செய்யல.
சரி.
என்னன்னா ப- பணம் தான் செலவு பண்ணணும்லங்க. நீங்க வர்றவன் ஒரு நாளைக்கு உட்கார்ந்துருக்கான், அவனுக்கு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா இல்லாம அவன் எப்படி உட்கார்ந்துருப்பான்?
ம்.
தேர்தல் வேலை இந்த வாட்டி என்ன ஆச்சுன்னா ரொம்ப ஏர்லியரா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருமே கை காசு போட்டு தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம்.
கட்சிக்குள்ள இருந்து பணம் வரல.
செலவு.
திமுக ஆளுங்கட்சி, அவங்களுக்கு ஏதாவது அனுகூலம் இருக்கும்.
ம், ம்.
அப்ப காங்கிரஸ் கட்சி அவங்க அந்த செலவு பண்ணியிருக்காங்களா? எக்ஸிஸ்டிங் எம்எல்ஏக்கள், சிட்டிங் எம்எல்ஏக்கள் அவங்க எஸ்ஐஆர்ல யாராவது இன்வால்வ் ஆனாங்களா? அவங்க எவ்வளவு அவங்க கான்ஸ்டிடியூன்சிக்கு என்ன செலவு பண்ணியிருக்காங்க?
ம், ம், ம்.
ஒன்றும் பண்ணல. என்னன்னா இது வரைக்கும் அவங்க இப்படியே வாழ்ந்து பழகிட்டாங்க.
ம், ம்.
வேற யாராவது வேலை பார்ப்பாங்க, அப்படியே வாழ்ந்து பழகிட்டாங்க.
ம், ம்.
இப்ப அவங்க வந்து கன்ஃபியூஸ் ஆறாங்க. நமக்கு வந்து நம்ம எப்படி இன்னொரு வாட்டி எம்எல்ஏ ஆக முடியும், இது குழப்பமா இருக்கு.
ம், ம். <chuckles>
திமுக தரப்புல என்ன கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா, காங்கிரஸ் கட்சி வெளியில போயிருச்சு அப்படின்னா நமக்கு இங்கெங்கெல்லாம் ஓட்டு குறையும், அதை எப்படி ஈடுகட்ட.
ம், ம். அடி வாங்கும். ம், ம்.
ஆனா இப்போ பிற கட்சிகள், இப்ப பாமக டாக்டரே வர்றாருன்னு வச்சுக்கோ, ராம்தாஸே.
ம், ம்.
இப்ப ராம்தாஸ் ஓட்டு வங்கி இல்லாத பகுதி நிறைய இருக்குல்ல தமிழ்நாட்டுல.
ம், ம். ஆமா.
இப்போ ஒரு புதுக்கோட்டை மாவட்டமோ டெல்டா மாவட்டமோ ராம்தாஸுக்குன்னு அங்க ஓட்டே கிடையாதுல்ல.
சவுத் ஃபுல்லா இருக்கு. ம்.
அப்ப அங்க இருக்கிற திமுக எம்எல்ஏக்கள் வந்து எதை வச்சு ஈடுகட்ட காங்கிரஸோட இழப்ப?
கிடையாது.
சோ இது ரொம்ப ட்ரிக்கி கொஸ்டின்ங்க இது.
ம், ம்.
அப்படியான ஒரு நிலைமை வந்தால் தமிழ்நாட்டோட நான்கு முனை போட்டி அஞ்சு முனை போட்டியா கூட மாறிடும்.
ம், ம், ம். ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி.